அதிக பணிச்சுமை காரணமாக 26 வயது இளம் பெண் ஒருவர் உயிரிழந்திருக்கக்கூடிய சம்பவம் நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. உயிரிழந்த பெண்ணின் தாயார் அந்த நிறுவனத்திற்கு கடிதம் ஒன்றை எழுதியிருக்கிறார். அந்த கடிதம் சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகிறது. என்ன நடந்தது, குற்றத்தின் பின்னணி என்ன, பார்க்கலாம். கேரளாவை சேர்ந்த 26 வயதான சார்ட்டர்ட் அக்கவுண்டன்ட் ஆனா செபஸ்டியன் பூனேவில் உள்ள பன்னாட்டு ஆலோசனை நிறுவனமான எர்னஸ்ட் அண்ட் யங் நிறுவனத்தில் பணியாற்றி வந்தார். இந்த நிறுவனம் இந்தியாவில் செயல்படக்கூடிய மிகப்பெரிய 4வது அக்கவுண்டிங் நிறுவனமாகும். அதிக பணிச்சுமை காரணமாக சற்று சோர்வாகியிருந்த ஆனாவை சிகிச்சைக்காக பூனே மருத்துவமனையில் அனுமதித்தனர். அங்கு ஆனா சிகிச்சை பெற்று வந்த நிலையில் ஜூலை 20 அன்று உயிரிழந்தார். கடந்த 4 மாதங்களாக அதிகப்படியான வேலையால் பணியாற்றி வந்த ஆனா செபாஸ்டியன் பணிச்சுமை காரணமாக உடல்நலக்குறைவு ஏற்பட்டு உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. எர்னஸ்ட் அண்ட் யங் இந்தியா நிறுவனத்தின் தலைவரான ராஜு மேமானிக்கு உயிரிழந்த ஆனாவின் தாயார் அனிதா கடிதம் ஒன்றை எழுதியிருக்கிறார். இந்த கடிதத்தில், எனது மகள் பள்ளி கல்லூரியில் நன்றாக பயின்றவர். பட்டய கணக்காளர் தேர்விலும் CA தேர்விலும் டிஸ்டிங்ஷனில் தேர்ச்சி பெற்றவர். இதுதான் அவளது முதல் பணி. ஆர்வத்துடன் பணியை தொடங்கினால் ஓய்வின்றி உழைத்தாள். அவளுக்கு வழங்கப்பட்ட பணிகளை செவ்வனே செய்து முடித்தார். இருந்தாலும் நீண்ட நேரம் வேலை செய்தது அவளுக்கு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பாதிப்பை கொடுத்தது என தன்னுடைய கடிதத்தில் அவர் கூறியிருக்கிறார்.
மார்ச் மாதம் வேலையில் சேர்ந்தவள் ஜூலை மாதம் உயிரிழந்து விட்டார். வேலைக்காக தன்னுடைய உயிரையே அவள் கொடுப்பாள் என நாங்கள் நினைத்து கூட பார்க்கவில்லை. குறிப்பாக ஷிப்ட் நேரம் முடியும் போது அவரது மேலாளர் அவருக்கு பணிகளை வழங்குவார் என தாயார் தன்னுடைய கடிதத்தில் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இதனால் ஓவர் டைம் பணியாற்றி வந்த தன்னுடைய மகள் வார விடுமுறை நாட்களில் கூட ஓய்வெடுக்காமல் வேலை செய்து வந்தார் என குறிப்பிட்டுள்ளார். இப்படி சுமை நிறைந்த வேலைக்கு செல்ல வேண்டாம், வேலையை விட்டுவிடு என நாங்கள் எங்கள் மகளிடம் பலமுறை தெரிவித்தோம். ஆனால் நான் இப்போதுதான் வேலையில் சேர்ந்திருக்கிறேன், இந்த வேலையில் நான் கற்றுக்கொள்ள வேண்டியது நிறைய இருக்கிறது, எனவே நான் வேலையை விடமாட்டேன் என ஆர்வத்துடன் தன்னுடைய வேலையை செய்து வந்தாள். ஆனால் தற்போது அந்த வேலையே அவளுக்கு யமனாக மாறிவிட்டது என அந்த தாயார் கூறியிருக்கிறார். இப்படி எந்த நிறுவனத்திற்காக எனது மகள் விழுந்து விழுந்து பணியாற்றினாலோ அவளது இறுதி சடங்கிற்கு அவள் பணியாற்றிய நிறுவனத்திலிருந்து ஒருவர் கூட வரவில்லை என கண்ணீர் மல்க அவர் தன்னுடைய கடிதத்தில் சுட்டிக்காட்டியிருக்கிறார். எனது மகளைப் போலவே இந்த நிறுவனத்தில் பணியாற்றும் ஊழியர்கள் யாரும் உயிரிழக்க கூடாது என்பதற்காக மட்டுமே நான் இந்த கடிதத்தை எழுதுகிறேன் என அனிதா அதில் தெரிவித்திருக்கிறார். இப்படி புதிதாக வேலைக்கு சேர்ந்த ஒருவருக்கு பணிச்சுமையை ஏற்படுத்துவது எந்த வகையில் சரியானதாக இருக்கும்? குறிப்பாக வார விடுமுறை நாளான ஞாயிற்றுக்கிழமை கூட அவளுக்கு இந்த நிறுவனம் வேலை வழங்கி பெரிய அளவிலான மன அழுத்தத்தை தந்தது என தெரிவித்துள்ளார். ஜூலை 6ஆம் தேதி தன்னுடைய மகளின் பட்டமளிப்பு விழாவுக்கு சென்றபோது அவள் தனக்கு அவ்வப்போது நெஞ்சடைப்பதாக கூறியதாகவும் அது தொடர்பாக மருத்துவமனைக்கு அழைத்து சென்று ECG உள்ளிட்டவற்றை பரிசோதனை செய்ததாகவும் அதில் அனைத்தும் நார்மலாக இருக்கிறது என மருத்துவர்கள் தெரிவித்தனர். ஆனால் இவள் சரியாக உறங்காமல் இருக்கிறார் என மருத்துவர் கூறியதாகவும் தாமதமாக உண்பது, சரியான உறக்கமின்மை ஆகியவற்றால் மன அழுத்தம் ஏற்படுத்துவதாகவும் மருத்துவர்கள் கூறினார்களாம்.
அப்போதே வேலையை விடு என கூறியதற்கு மகள் மறுத்துவிட்டு தற்போது உயிரையே விட்டுவிட்டார் என அந்த தாயார் கண்ணீருடன் தெரிவித்துள்ளார். இதனிடையே எர்னஸ்ட் அண்ட் யங் இந்தியா நிறுவனத்தின் தலைமை செயற் அதிகாரியான ராஜீவ் மேமானி ஊழியர்களுக்கு கடிதம் ஒன்றை அனுப்பியிருக்கிறார். இந்த கடிதம் பெயர் வெளியிடப்படாத ஒரு பயனரால். இதனிடையே எர்ன்ஸ்ட் அண்ட் யங் இந்தியா நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரியான ராஜீவ் மேமானி ஊழியர்களுக்கு கடிதம் ஒன்றை எழுதியிருக்கிறார். அந்த கடிதத்தில், ஒரு உயிரிழப்புக்கு எதை கொடுத்தாலும் நம்மால் ஈடு செய்ய முடியாது என்பதை நாங்கள் உணர்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு தருணத்தில் அவரின் குடும்பத்திற்கு தேவையான அனைத்து உதவிகளையும் வழங்குவதற்கு நிறுவனம் தயாராக இருக்கிறது என கூறியுள்ளார். மேலும் நமது நிறுவனத்தில் ஊழியர்களின் மனநலனுக்கும் உடல் நலனுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது என்பதை அனைவரும் உணர வேண்டும் என தெரிவித்துள்ளார். ஊழியர்களுக்கு தேவையான அனைத்து ஆதரவுகளையும் வழங்குவதற்கு நிறுவனம் தயாராக இருக்கிறது என்பதை மீண்டும் ஒருமுறை உறுதிப்படுத்துகிறேன் என தெரிவித்துள்ள அவர், ஊழியர்களுக்கு சாதகமான பணிச்சூழல் கொண்ட நிறுவனமாக ஏர்ன்ஸ்ட் அண்ட் யங் இந்தியா நிறுவனம் தொடர்ந்து செயல்படும் என கூறியுள்ளார். ஊழியர்கள் தாங்கள் பேச வேண்டும் என நினைப்பதை தைரியமாக தங்கள் மேலாளர்களிடம் பேசலாம் என்றும், நிறுவன செயல்பாடுகளில் ஏதேனும் மாற்றம் கொண்டு வர வேண்டும் என நினைத்தால் அவற்றை ஊழியர்கள் தைரியமாக பரிந்துரைக்கலாம் என்றும் கூறியுள்ளார். இந்த சம்பவத்திற்கு முன்னாள் அமைச்சரான ராஜீவ் சந்திரசேகர் அவரது எக்ஸ் தளத்தில் வருத்தம் தெரிவித்து பதிவிட்டுள்ளார். அந்த பதிவில், இந்த சம்பவம் மிகுந்த கவலை அளிக்கிறது. இந்த பணியின் சூழலை பற்றியும் ஆனா செபாஸ்டியனுக்கு ஏற்பட்ட இந்த துயர சம்பவத்திற்கு பின்னால் இருக்கும் குற்றச்சாட்டுகளை விசாரிக்க மன்சுக் மாண்டவியாவுக்கும் மற்றும் ஷோபா கரந்தலாஜேவைக்கும் கோரிக்கை வைத்துக் கொள்கிறேன் என்று பதிவிட்டுள்ளார். இதற்கு மக்களவை உறுப்பினரான ஷோபா கரந்தலாஜே பதிலளித்து அவரது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். அதில், ஆனா செபாஸ்டியனின் துயரமான இழப்பிற்கு ஆழ்ந்த வருத்தம் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சம்பவம் குறித்த குற்றச்சாட்டுகள் குறித்து முழுமையான விசாரணை நடைபெற்று வருகிறது. இதற்கான நீதியை உறுதி செய்ய நாங்கள் கடமைப்பட்டுள்ளோம் என பதிவிட்டிருக்கிறார். பல கனவுகளோடு பணியில் சேர்ந்த இளம் பெண் பணிச்சுமை காரணமாக உயிரிழந்திருக்கக்கூடிய இந்த சம்பவம் நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. மீண்டும் ஒரு kutram thedi நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.